ज्योति बिंदु परमात्मा से है मेरी आत्मा, अब चल कर ले मिलन। परमानंद का अनुभव कर, ओ परमानंद का अनुभव कर, तू धन्य बना जीवन।
ஓம் சாந்தி. முரளி டேட் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. காலை முரளி BAPDADA மதுபன். பாபா கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஷரீரத்திலிருந்து விடுபட்டு தந்தையிடம் செல்ல வேண்டும். நீங்கள் உடலை கூடவே எடுத்து செல்ல மாட்டீர்கள். ஆகையால் உடலை மறந்து ஆத்மாவை பாருங்கள். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் உங்கள் ஆயுளை யோக பலத்தின் மூலமாக அதிகரிப்பதற்காக ஏன் முயற்சி செய்கின்றீர்கள்? பதில்: ஏனெனில் தந்தை மூலமாக இந்த பிறவியிலேயே அனைத்தும் தெரிந்து கொள்வோம் என்று உங்கள் மனதில் இருக்கின்றது. தந்தையின் மூலமாக அனைத்தையும் கேட்க வேண்டும். ஆகையால் யோக பலத்தின் மூலமாக ஆயுளை அதிகரிக்க முயற்சி செய்கின்றீர்கள். இப்பொழுதுதான் உங்களுக்கு தந்தையிடமிருந்து அன்பு கிடைக்கின்றது. இது போன்று அன்பு பிறகு முழு கல்பத்திலும் கிடைக்காது. மற்றபடி யார் ஷரீரத்தை விட்டு சென்று விட்டார்களோ அதற்கு டிராமா என்று சொல்லலாம். அவர்களுக்கு இவ்வளவுதான் நடிப்பு இருந்தது. ஓம் சாந்தி.
प्रभु की प्राप्ति का मूल मंत्र है संपूर्ण समर्पण। है आत्मा चल प्रभु को सौंप दे तू सारा जीवन। ओ देख प्रभु तेरे निकट विराजे, ओ देख प्रभु तेरे निकट विराजे, कर ले अभिवादन।
தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, தந்தையினுடைய செய்தியை சொல்லி அனைவருடைய துக்கத்தையும் தூர விரட்ட வேண்டும். அனைவருக்கும் சுகத்திற்கான வழியை சொல்ல வேண்டும். எல்லைக்குட்பட்டதிலிருந்து விடுபட்டு எல்லையற்றதில் செல்ல வேண்டும். இரண்டாவது, கடைசியில் அனைத்து காட்சிகளையும் பார்ப்பதற்காக மற்றும் தந்தையினுடைய அன்பினுடைய பாலனையை பெறுவதற்காக ஞான யோகத்தில் உறுதியாக இருக்க வேண்டும்.
மற்றவர்களை பற்றி சிந்திக்காமல் யோக பலத்தினால் தன்னுடைய ஆயுளை அதிகரிக்க வேண்டும். வரதானம்: அலட்சியம் மற்றும் கவனம் எனும் அபிமானத்தை விடுத்து தந்தையின் உதவிக்கு பாத்திரமாகி சுலபமான முயற்சியாளர் ஆகுங்கள். விளக்கம்: அநேக குழந்தைகள் அலட்சியத்தின் காரணமாக தைரியமாக இருப்பதை விடுத்து நான் என்றுமே பாத்திரமானவன் எனும் அகந்தையில் வந்துவிடுகின்றார்கள். தந்தை என்னையன்றி வேறு யாருக்கு உதவி செய்வார்? இந்த அகந்தையால் தைரியம் எனும் விதிமுறையை மறந்து விடுகின்றனர். சிலரோ தன் மீது மிகவும் நான் கவனமாக இருக்கின்றேன் என்று அகந்தை கொள்வதால் தந்தையின் உதவியை பெற முடியாது வஞ்சிக்கப்பட்டவராகின்றார்கள். நான் அதிகம் யோகம் செய்துவிட்டேன், ஞானி யோகி ஆத்மா ஆகிவிட்டேன், சேவைக்கான ராஜாங்கத்தையும் அமைத்து விட்டேன் என்றெல்லாம் நினைக்கின்றனர். இவ்வாறான அகந்தையை விடுத்து தைரியத்தின் ஆதாரத்தால் தந்தையின் உதவிக்கு பாத்திரமானால் சுலபமான முயற்சியாளர் ஆகிவிடுவீர்கள். ஸ்லோகன்: வீணாகவும் எதிர்மறையாகவும் வருகின்ற எண்ணங்களை மாற்றி அமைத்து உலக நன்மைக்கான செயலில் ஈடுபடுத்துங்கள். நல்லது. ஓம் சாந்தி.
ज्योति बिंदु परमात्मा से है मेरी आत्मा, अब चल कर ले मिलन, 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 अब चल कर ले मिलन।